Ba-da-da-da-dum,
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் திருப்பாடல்கள் அதிகாரம் 92 இறை வார்த்தை 12. நேர்மையாளர் பேரீச்சை மரமென செழித்தோங்குவர், லீபனோனின் கேதுரு மரமென தழைத்து வளர்வர். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் ஆண்டவருக்கு நேர்மையான வாழ்க்கை வாழக்கூடியவர்கள் பேரீச்சை மரம் போல செழித்திருப்பார்களாம். இதோ எந்தவித தொய்வுமின்றி அவர்கள் செழிப்பாக வாழ்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு வாழ்வை ஆண்டவர் கொடுக்க போகின்றார். லீபனோனில் உள்ள கேதுருவைப் போல அவர்கள் தழைத்து இருப்பார்களாம். அவர்களுடைய சந்ததிகளும் தழைத்து ஆண்டவர் சமூகத்தில் நிலைத்து நிற்கக்கூடியதாய் இருக்கும். இந்த நாளில் ஆண்டவருக்கு பிரியமான நேர்மையான வாழ்க்கை வாழும்போது இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்கின்றோம். கிறிஸ்து பிறப்புக்காக நம் ஆவலாய் நம்மை தயாரித்து கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் நம்மிடம் இருக்கக்கூடிய தீமையான காரியங்களையும் தீமையான சுபாவங்களையும் விட்டு விலகி நம்மையே ஆண்டவருக்கு உகந்த நேர்மையான வழியில் நடப்போம். அதுவே நம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுத்தரும். ஆமேன். God bless you.